Hi friends, welcome to Noor vlogs. இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச சிக்கன் மோமோஸ் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம ஃபேமிலிக்கு வந்து எவ்வளோ மோமோஸ் வேணும்னு அந்த அளவுக்கு வந்து மாவு நீங்கள் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ மைதா மாவு வந்து இப்போ நம்ம சப்பாத்திக்கு மாவு வந்து பிசைகிறது போல் பிசைஞ்சு வச்சுக்கலாம். பாப்பாவுக்கு வந்து மோமோஸ்னால் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து ரெஸ்டாரண்ட்டில் வந்து நான் மோமோஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒரு 2 டைம்ஸ் வந்து வாங்கியிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்தது. 5 மோமோஸ் வந்து வச்சுட்டு 280ன்னு ப்ரைஸ் வந்து போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து நம்ம வீட்டிலே இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்துடலாம். நீங்களும் வந்து வாங்கியிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதனால் வந்து கடையில் வாங்காமல் நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி ஹெல்த்தியாக வந்து செஞ்சு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மைதா மாவில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் இல்லைன்னா வந்து நெய் போட்டுக்குங்க. பிஞ்ச் அளவு சால்ட் வந்து போட்டுட்டு நல்லா வந்து நம்ம மாவு பிசைஞ்சு வச்சிடலாம். மாவு வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு வச்ச பிறகு நம்ம ஆஃப் அன் ஹவர் கழித்து வந்து மோமோஸ் வந்து செய்ய ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிக்கனை வந்து நல்லா போன்லெஸ்ஸாக வந்து கொத்துக்கறி மாதிரி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு வாட்டி நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சிடலாம். ஆனியன் வந்து இந்த மாதிரி சாப்பரில் வந்து போட்டு நம்ம சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். 2 ஆனியன் வந்து சேர்த்துக்குங்க. சால்ட் வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மோமோஸில் வந்து நம்ம ஸ்டஃபிங் வைக்கக்குள்ளே வந்து கொஞ்சம் வதக்கிட்டு கூட செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி கூட செய்யலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்தமல்லி மட்டும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து நைஸாக சாப் பண்ணி போட்டுக்கலாம். சில்லி பவுட்ரை வந்து அரை ஸ்பூன் வந்து நம்ம சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பெப்பர் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ வந்து நல்லா கையால் வந்து இந்த மாதிரி மேஷ் பண்ணி விட்டுக்குங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. சால்ட்டு வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகத்தூள் இருந்தால் நீங்கள் அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. சோயா சாஸ் இருந்தால் நீங்கள் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைனா லெமன் வந்து பாதி பிழிஞ்சு விட்டுக்குங்க. ஸோ இப்போ வந்து நம்ம பூரிக்கு உருட்டுற மாதிரி இந்த மாதிரி உருட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கோதுமை மாவுலேயும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கோதுமை மாவுலேயும் கூட செஞ்சு பார்க்கலாம். ஸோ நான் வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கிறதுக்காக நான் மைதா மாவு வந்து எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மைதாவோட வந்து கோதுமை வந்து ரொம்ப ஹெல்த்தி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து நீங்கள் கோதுமை மாவில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்ம எல்லாமே இந்த மாதிரி ஈஸியாக வந்து உருட்டி வச்சுட்டாக்கா நம்ம வந்து ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து நம்ம எல்லாமே வந்து இந்த மாதிரி உருட்டிக்கலாம். ஸோ வீட்டில் வந்து குழந்தைங்க இருந்தால் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு பிடிச்சது வந்து இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நான் வந்து எல்லாமே வந்து உருட்டி கொடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா தான் வந்து ஸ்டஃபிங் வந்து வச்சுட்டு மோமோஸ் வந்து செய்ய போகிறா. ஸோ பாப்பா வந்து எல்லாம் இந்த மோமோஸ் வந்து ரெடி பண்ணுற வரைக்கும் இட்லி குண்டானில் வந்து 2 டம்ளர் வந்து தண்ணி போட்டு நம்ம வந்து கொஞ்சமாக ஹீட் பண்ணிக்கலாம். தட்டில் வந்து எல்லாமே இந்த மோமோஸ் வந்து வச்ச பிறகு வந்து பாயில் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மோமோஸ் வந்து இந்த மாதிரி எப்படி மடிக்கிறது வந்து திரும்ப திரும்ப வந்து வீடியோவை பாருங்கள். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எல்லா மோமோஸும் நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ எந்த மாதிரி ரெசிபிஸ் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி நம்ம சேனலில் வந்து நம்ம வந்து ரெசிபிஸ் வந்து செஞ்சு போடலாம். ஸோ காலேஜில் வந்து கவுன்சிலிங் வந்து முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கு வந்து பிஇ வந்து சேர்க்க போகிறேன். ஸோ அண்ணா யூனிவர்சிட்டியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பாப்பாவுக்கு வந்து கிடச்சிருக்கு. அடுத்த மாதம் காலேஜ் வந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இன்ஷால்லா பார்க்கலாம். ஸோ இது மாதிரி வந்து நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மோமோஸ்க்கு வந்து நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு சட்னியும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாஸ் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து சட்னி வந்து செய்யலை ஃப்ரெண்ட்ஸ், சாஸில் வந்து தொட்டு சாப்பிட்றேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம இட்லி குண்டானில் வந்து தட்டில் வச்சு வேக வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 5 மினிட்ஸ் கழித்து வந்து நம்ம வந்து மோமோஸ் வந்து எல்லாமே வந்து வேறு தட்டுக்கு வந்து மாற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெஸ்டாரண்ட்டில் வந்து நம்ம சாப்பிட்ற மாதிரி இந்த மோமோஸ் வந்து ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை வந்து மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ தட்டை வந்து கொஞ்சம் பார்த்து வந்து எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து சூடாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ மோமோஸ் வந்து செம்மையாக ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பாப்பா வந்து சாப்பிட போகிறாங்க.
கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.